ஸ்தலசயன பெருமாள் கோயில், அருள்மாகடல் பெருமாள் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது, என்பது இந்தியாவின் தமிழ்நாடு, கொல்லுமாங்குடிக்கு அருகில் அமைந்துள்ள விஷ்ணு கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து கோயிலாகும். இது கொல்லுமாங்குடியிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், கும்பகோணத்திலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்காலில் இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. திராவிட கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்ட இக்கோயில் கிபி ஆறு முதல் ஒன்பது வரை ஆம் நூற்றாண்டுகளில் ஆழ்வார் மகான்களின் ஆரம்பகால இடைக்கால தமிழ் நியதியான நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் மகிமைப்படுத்தப்பட்டுள்ளது. விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நூற்று எட்டு திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்றாகும். அவர் ஸ்தலசயன பெருமாள் என்றும் அவரது மனைவி லட்சுமி திருமகள் நாச்சியார் என்றும் வணங்கப்படுகிறார். கோவிலை சுற்றி ஒரு கருங்கல் சுவர் அனைத்து சன்னதிகளையும் சூழ்ந்துள்ளது. கோவிலில் நான்கு நிலை ராஜகோபுரம், கோவிலின் வாசல் கோபுரம் உள்ளது. ஸ்தலசயன பெருமாள் வியாக்கிரபாத முனிவருக்கு அவதரித்ததாக நம்பப்படுகிறது. கோவிலில் மூன்று தினசரி சடங்குகள் மற்றும் மூன்று ஆண்டு விழாக்கள் நடத்தப்படுகின்றன. இதில் தமிழ் மாதமான வைகாசியில் மே முதல் ஜூன் வரை கொண்டாடப்படும் பிரம்மோற்சவம் மிகவும் முக்கியமானது. இக்கோயில் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைய வாரியத்தால் பராமரிக்கப்பட்டு நிர்வகிக்கப்படுகிறது. சிவபெருமான் வியாக்கிரபாத முனிவருக்கு ஸ்ரீரங்கத்தில் தவம் செய்யுமாறு கட்டளையிட்டார். விஷ்ணு கடவுள் தனது இருப்பிடமான வைகுண்டத்தில் தனக்கு இடம் தரும்படி கேட்டுக்கொண்டார். வியாக்கிரபாதர் தனது பயணத்தில் பதஞ்சலி முனிவருடன் இணைந்தார். அவரது பார்வை குறைபாடு காரணமாக முனிவர்கள் அதற்குப் பதிலாக தெற்கு நோக்கிச் சென்று வழி தவறி கிருப சமுத்திரத்தை அடைந்தனர். இன்றைய திருச்சிறுபுலியூர். தங்களுக்கு மோட்சம், தெய்வீக சாதனை வழங்க ஸ்ரீரங்கத்திலிருந்து வருமாறு விஷ்ணுவிடம் வேண்டினர். இந்த இடத்தில் வியாச முனிவருக்காக விஷ்ணு தோன்றியதாக நம்பப்படுகிறது. ஸ்ரீரங்கம் கோவிலில் வழிபடப்படும் வடிவமான ரங்கநாதராக முனிவர்களுக்கு விஷ்ணு முதலில் தரிசனம், தியோபனி வழங்கியதாக நம்பப்படுகிறது. முனிவர்களால் முதுமையின் காரணமாக விஷ்ணுவின் பெரிய உருவத்தை தெளிவாக காண முடியவில்லை. எனவே அவர் ஒரு சிறிய குழந்தையின் உறங்கும் தோரணையான பாலசயனம், சிறிய சாய்வு எனப்படும் சிறிய வடிவத்தில் தோன்றினார். சிறிய உருவத்தில் இருப்பதாலும் வழிபட்ட புனிதர் புலி வடிவில் இருந்ததாலும் இந்த இடம் சிறு, சிறிய என்று பொருள், புலி, புலி என்று பொருள், யூர், குடியிருப்பு என்று பொருள் என்று அழைக்கப்படுகிறது. கோவிலை சுற்றி ஒரு கருங்கல் சுவர் அனைத்து சன்னதிகளையும் சூழ்ந்துள்ளது.
கோவிலில் நான்கு நிலை ராஜகோபுரம், கோவிலின் வாசல் கோபுரம் உள்ளது. மூலஸ்தான தெய்வம் ஸ்தலசயன பெருமாள் மற்றும் சயன தோரணையில் சித்தரிக்கப்பட்ட ஒரு சிறிய உருவம். கருவறையில் கண்வர் சிலையுடன் வியாக்கிரபாதரின் சிலை காணப்படுகிறது. இந்த இடத்துடன் தொடர்புடைய அனைத்து அத்தியாயங்களும் பிரம்மாண்ட புராணத்தின் நான்காவது அத்தியாயத்தில் காணப்படுகின்றன. புனித திருமங்கை ஆழ்வார் கோயிலுக்குச் சென்றார். ஆனால் விஷ்ணுவின் பாலசயனம் என்ற சிறிய உருவத்தில் திருப்தி அடையவில்லை. அவர் தனது பிரம்மாண்டமான தோரணையை காட்டும்படி கேட்டுக்கொண்டார். விஷ்ணு துறவியை தனது விஸ்வரூபத்தைக் காண திருக்கண்ணமங்கைக்கு செல்லும்படி கூறினார். சிறுபுலியூரில் உள்ள மூலஸ்தான தெய்வம் தனது பெரிய திருமொழி பாசுரத்தில் துறவியால் பெயரிடப்பட்டுள்ளது. நான்கு. சமஸ்கிருதத்தில் உள்ள மூலவரின் பெயர் கிருபாசமுத்திர பெருமாள். தேரெழுந்தூரில் உள்ள ஆமருவியப்பனை மகான்கள் அழைக்கும் சரணகத ரக்ஷகப் பெருமாள் என்றும் அழைக்கப்படுகிறார். ஆனந்தாழ்வார் கோயில் எனப்படும் புஷ்கரணிக்கு அருகில் ஆதிசேஷனுக்கு தனி சன்னதி உள்ளது. விஷ்ணுவின் திருவுருவம் சயன கோலத்தில் உறங்கும் நிலையில் தெற்கு திசையை நோக்கி காட்சியளிக்கும் இரண்டு திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்று. மற்றொன்று ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோயில் என்பது இக்கோயிலின் சிறப்பு. விஷ்ணுவின் கழுகு வாகனமான கருடன் இந்த இடத்திற்கு மேல் பறப்பதில்லை என்று நம்பப்படுகிறது. ஒருமுறை கருடனும் ஆதிசேஷனும் விஷ்ணுவின் இருப்பிடமான வைகுண்டத்தில் தங்கியிருக்கும் பாம்பு யார் அதிக சக்தி வாய்ந்தவர் மற்றும் தங்கள் இறைவனிடம் பக்தி கொண்டவர் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கருடன் கொஞ்சம் கர்வத்துடன் இருப்பதைக் கண்டு விஷ்ணு ஆதிசேஷனுக்கு ஆதரவாகச் சென்றார். இதனால் கருடன் கோபமடைந்து விடுமோ என்ற கவலையில் ஆதிசேஷன் விஷ்ணுவின் பாதுகாப்பை நாடினான். அதன் மீது விஷ்ணு தன்னை உருட்டி தனக்கு அடியில் ஒளிந்து கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டார். இந்த கோபத்தின் விளைவாக கருடன் இந்த இடத்திற்கு மேல் பறக்கவே இல்லை என்று கூறப்படுகிறது. வாதத்தில் ஆதிசேஷ வெற்றி பெற்றதாகவும் கழுகுகளுக்கு பாம்புகள் எதிரிகளாக இருந்ததால் ஆதிசேஷர் கோயில் குளத்தின் நீரின் அடியில் ஒளிந்து கொண்டதாகவும் மற்றொரு புராணக் கதை உள்ளது. இந்த கோவிலுக்கு பக்தர்கள் சென்றால் நாக தோஷம், சர்ப்பக் கடவுளால் ஏற்படும் துன்பம் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. திருமணமாகாதவர்கள் மற்றும் குழந்தை இல்லாத தம்பதிகள் கூட இந்த கோவிலுக்கு சென்று முக்தி அடையலாம். திருமங்கை ஆழ்வாரால் ஏழு முதல் ஒன்பது வரை ஆம் நூற்றாண்டு வைணவ நியதியான நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இக்கோயில் போற்றப்படுகிறது. ஸ்தலசயன பெருமாளின் பல்வேறு வடிவங்களை ஆழ்வார் போற்றிப் பாடியுள்ளார். இந்நூலில் குறிப்பிடப்பட்டுள்ள நூற்று எட்டு விஷ்ணு கோவில்களில் ஒன்றான திவ்ய தேசம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது.
இக்கோயில் வைணவ மரபின் தென்கலை பிரிவின் மரபுகளை பின்பற்றுகிறது மற்றும் வைகானச ஆகமத்தை பின்பற்றுகிறது. கோவில் பூசாரிகள் திருவிழாக்களிலும் தினசரிகளிலும் பூஜை சடங்குகள் செய்கிறார்கள். தமிழ்நாட்டின் மற்ற விஷ்ணு கோயில்களைப் போலவே அர்ச்சகர்களும் பிராமண வர்ணத்தைச் சேர்ந்த வைஷ்ணவ சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். கோயில் சடங்குகள் ஒரு நாளைக்கு மூன்று முறை செய்யப்படுகின்றன. காலை ஏழு மணிக்கு உஷத்களம், மதியம் பன்னிரண்டு மணி மணிக்கு உச்சிகாலம், மாலை ஆறு மணி மணிக்கு சாயரக்சை மற்றும் இரவு ஏழு மணி முப்பது நிமிடம் மணிக்கு அர்த்தஜாமம். ஒவ்வொரு சடங்குக்கும் மூன்று படிகள் உள்ளன. ஸ்தலசயன பெருமாள் மற்றும் திருமகள் நாச்சியார் இருவருக்கும் அலங்காரம், அலங்காரம், நெய்வேத்தியம், உணவு பிரசாதம் மற்றும் தீப ஆராதனை, விளக்குகளை அசைத்தல். வழிபாட்டின் கடைசி கட்டத்தின் போது வேதங்களில் உள்ள மத அறிவுரைகள், புனித உரை பூசாரிகளால் ஓதப்படுகின்றன. மேலும் வழிபாட்டாளர்கள் கோவில் மாஸ்டின் முன் சாஷ்டாங்கமாக வணங்குகிறார்கள். கோவிலில் வாராந்திர, மாதாந்திர மற்றும் இரண்டு வார சடங்குகள் செய்யப்படுகின்றன.